மருத்துவ தவறுகளினால நடைபெறக்கூடிய உயிரிழப்புகள் என்பது வந்து நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணமாகத்தான் இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் குறிப்பாக இப்படியான சம்பவங்கள் தமிழர் பகுதியில் நடந்தேறிக் கொண்டிருப்பது வந்து உண்மைக்குமே ஒரு கவலையான விடயமாகத்தான் இருக்கின்றது. அந்த அடிப்படையில நேற்றைக்கு முந்தைய தினம் நான் என்னுடைய காணொலியிலே பதிவு செய்திருப்பேன் குறிப்பிட்ட ஒரு சம்பவம் பற்றி. அதாவது வவுனியா மாவட்டத்தினுடைய வவுனியா மாவட்டத்தில் நடைபெற்ற ஒரு சிசுவினுடைய மரணம் பற்றி நான் பதிவு பதிவு செய்து காணொலியாக வெளியிட்டிருந்தேன். குறிப்பிட்ட அந்த சம்பவம் பற்றிய ஒரு தொடர்ச்சியான ஒரு விடயமாகத்தான் இது இருக்க போகின்றது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த சிசு இறந்தும் அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்பட முடியாத ஒரு நிலைமையில இந்த வைத்தியசாலை வட்டாரம், அந்த வைத்தியசாலை பணிமனை என்பது வந்து இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு நிலைமையில தற்பொழுது அவர் அந்த குழந்தையினுடைய தந்தை வந்து வெளியிட்டு வெளியிட்டிருக்கக்கூடிய காணொளி வந்து பலராலும் பகிரப்பட்டு கொண்டு வருகின்றது. அதே சமயம் அந்த காணொளிகளை பார்க்கின்ற பொழுது மிகவும் கவலையாகவும் இருக்கின்றது. அப்படி என்ன விடயம், என்ன நடவடிக்கையை இந்த வைத்தியசாலை முன்னெடுக்கவில்லை என்கின்ற விவரங்களை இந்த காணொளியிலே பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த சம்பவம் பற்றிய ஒரு ஆரம்ப கட்டத்தை நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன். அப்படி இல்லை அதை தெளிவாக பார்க்க வேண்டும் என்பவர்கள் நேற்றைக்கு முந்தைய தினம் நான் வெளியிட்ட காணொலியை நீங்கள் பார்ப்பீர்களானால் இந்த ஒரு குறிப்பிட்ட சம்பவம் பற்றிய அனைத்து விவரங்களையுமே தெளிவாக அங்கே நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஆகவே அதனை பார்த்தால் இதனுடைய தொடர்ச்சியும் உங்களுக்கு இன்னமுமே தெளிவாக விளங்கும். நான் உங்களுக்கு அதனை ஒரு சுருக்கமாக தற்பொழுது சொல்லிவிட்டு தற்பொழுது நிலைமையை சொல்லுகின்றேன். அதாவது கடந்த பதினேழாம் திகதி, இந்த ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் திகதி அன்று வவுனியா செட்டிகுளம் பகுதியை சேர்ந்த முப்பது வயதான ஒரு பெண் ஒருவர் தன்னுடைய குழந்தையை பிரசவிப்பதற்காக குறிப்பிட்ட வவுனியா பொது வைத்தியசாலைக்கு வந்து சென்று அங்கு அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். பதினாலாம் தேதி தான் அவரை வந்து சேரும்படியாகவும் சொல்லியிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் அவரும் அங்கே சென்று தங்கியிருக்கின்றார். அதாவது தன்னுடைய குழந்தையை பிரசவிப்பதற்காக சென்று அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். அதன் பின்னராக தனக்கு என்னவெல்லாம் நடந்தது என்கின்ற விவரங்களைத்தான் ஒரு காணொலியாக வெளியிட்டிருந்தார். அந்த காணொலியை நான் கடந்த காணொலியில வந்து இணைத்திருந்தேன். அதுல ஒரு சுருக்கமாக சொல்ல போனால் அந்த குழந்தை அந்த தாய்க்கு வந்து இடுப்பு வலி ஆரம்பித்து விட்டது என்று சொல்லியும் கூட, அது மட்டுமல்லாமல் நீர்க்குடம் உடைந்து அவருக்கு இரத்தப்போக்கு ஆரம்பித்திருந்தும் கூட அந்த பெண்ணுக்கான ஒரு குழந்தை பிரசவிக்கிறதுக்கான நடைமுறைகளை வந்து ஆயத்தப்படுத்தாமல் எந்த ஒரு நடவடிக்கைகளையுமே செய்யாமல் ஒரு நாள் அல்ல இல்லாட்டி இரண்டு மூன்று மணித்தியாலயங்கள் கிடையாது, இரண்டு நாட்களாக ஒரு கவனக்குறைவுடன் செயற்பட்ட ஒரு காரணத்தினால குறிப்பிட்ட அந்த குழந்தை வந்து உயிரிழந்திருக்கின்றது. இப்படியாக நடக்கின்ற தருணத்திலேயே அந்த தாய் வந்து கேட்டிருக்கின்றார். அதாவது நீங்கள் வந்து சிசேரியன் மூலமாக என்னுடைய குழந்தையை பிரசவியுங்கள் என்று சொல்லி கேட்டும் கூட அவர்கள் எந்த ஒரு அக்கறையுமே செலுத்தாமல் இறுதியாக அவர் அவருக்கான அந்த நடவடிக்கைகள் மேற்கொள்கின்ற பொழுது அந்த குழந்தை பிறக்கின்றது. ஆனால் அந்த குழந்தை பிறந்ததன் பின்னராகவும் பெற்றோர்களினுடைய கண்களிலே காட்டாமல் வைத்திருக்கின்றார்கள். எதற்காக அப்படி என்று சொல்லி அவர்கள் மீண்டும் மீண்டுமாக கேள்வி கேட்கின்ற பொழுது குழந்தையினுடைய இதய துடிப்பு இல்லை, குழந்தையினுடைய இதய துடிப்பு இன்னமுமே வரவில்லை அப்படி என்று சொல்லி அவர்கள் நேரத்தை கடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் குறிப்பிட்ட அந்த வைத்தியசாலையில் பணிபுரியக்கூடிய இன்னும் ஒரு வைத்தியர் கண்ணீர் மல்க ஒரு விடயத்தை அவருடைய தந்தைக்கு சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். அதாவது அந்த குழந்தை உயிரிழந்ததன் பின்னராகத்தான் தன்னிடம் கொண்டு வந்து கையளித்ததாகவும், அதாவது அந்த குழந்தையை காப்பாற்றுங்கள் அப்படி என்று சொல்லி, ஆனால் காப்பாற்றுங்கள் என்று கையளிக்கின்ற பொழுதே அந்த குழந்தை உயிரிழந்து விட்டதாகவும் அந்த வைத்தியர் சொல்லிவிட்டு சென்றதாக அவர்கள் வந்து தெரிவித்திருந்தார்கள். இப்படியாக போய்கொண்டிருக்கின்ற பொழுது சரி, அந்த குழந்தை தான் உயிரிழந்து விட்டது, அதன் பின்னராக என்னதான் செய்தார்கள், அந்த குழந்தைக்கான பிரேத பரிசோதனைகள் முன்னெடுக்கப்பட்டதா அல்லாட்டி இதற்கான தவறை அவர்கள் ஒப்புக்கொண்டார்களா என்றால் எப்பொழுதுதான் தாங்களாகவே வந்து ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? இது வளமையாகவே நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் போலதான் நேரடியாகவே குறிப்பிட்ட அந்த தந்தை இன்னொருவருடைய உதவியுடன் சென்று போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருந்தார். அதன் பின்னராக நீதிமன்றத்துக்கும் அந்த வழக்கு வந்து விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. பின்னராக நீதிபதி அவர்கள் நேரடியாகவே வைத்தியசாலைக்கு சென்று அந்த குழந்தையினுடைய உடலை பார்த்ததன் பின்னராக பிரேத பரிசோதனைக்காக அந்த குழந்தையினுடைய உடலை அனுப்பி வைக்கும்படியாக உத்தரவு பிறப்பித்து சென்றதன் பின்னராகவும் கூட தற்பொழுது பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த குழந்தை இறந்து மூன்று நாட்கள் ஆகிவிட்டது. ஆனால் அந்த வைத்தியசாலை நிர்வாகத்தினர் வந்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தையை ஒரு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்காமல் வைத்தியசாலையிலே வைத்திருந்திருக்கின்றார்கள். இதற்கு காரணம் கேட்ட பொழுது, ஏனென்றால் நீதிபதி உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார், ஆனால் இன்னுமே அவர்கள் அனுப்பவில்லை அப்படின்னு சொல்லி காரணம் கேட்ட பொழுது அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வைத்தியசாலையில வாகனங்கள் இல்லை, வேறு வாகனங்கள் இல்லை, அல்லாட்டி நோயாளி காவு வண்டியோ இல்லை, நீங்கள் தான் இந்த உடலை கொண்டு செல்ல வேண்டும், யாழ்ப்பாணத்துக்கு பிரேத பரிசோதனை கொண்டு செல்ல வேண்டும், ஆகவே நீங்கள் தான் இதற்கு ஆயத்தம் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒரு அசண்டை இனமாக ஏனோ தானோ என்று சொல்லி அவர்கள் பதிலளித்து விட்டு சென்றிருக்கின்றார்கள். ஆகவே குறிப்பிட்ட இந்த விடயத்தை கேள்விப்படுகின்ற பொழுது எங்களுக்கே எவ்வளவுத்திற்கு கோபம் வருகின்றது என்கின்றார் என்றால் அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய அந்த பெற்றோர்களுக்கு இதனை எவ்வாறு கையாள்வது என்று கூட தெரியாமல் இருக்கும். ஆகவே அப்படி இருக்கின்ற தருணத்துல அந்த தந்தை வந்து உண்மைக்குமே ஒரு உயிரிழந்த குழந்தையை பொது போக்குவரத்து வாகனங்கள்ல வந்து கொண்டு வர முடியாது. ஒரு பேருந்து மூலமாக கொண்டு வருகின்றது என்றால் அதிலே சக குழந்தைகள் இருக்கலாம், அந்த பேருந்திலே பயணிகள் நோய்வாய்ப்பட்டவர்கள் இருக்கலாம், வயதானவர்கள் இருக்கலாம். ஆகவே அது வந்து சாத்தியம் கிடையாது. அந்த பெற்றோர் தான் அதனை ஏற்பாடு செய்து கொண்டு வர வேண்டும் என்றால் அவர்கள் அதற்காக தனியாக பணம் செலவழித்து அந்த ஒரு விடயத்தை செய்ய வேண்டும். ஆகவே அவர்களிடம் பணம் இருக்கின்றதா இல்லையா என்ற ஒரு விடயம் கிடையாது. ஒரு பொது வைத்தியசாலையை தேடி அவர்கள் வருகின்றார்கள் என்கின்ற சமயத்தில் அவர்களிடம் அளவுக்கு மிஞ்சி பணம் இருந்தால் தனியார் வைத்தியசாலைகளையும் தேடி செல்வார்கள். ஆகவே இப்படியான ஒரு நிலைமையில வைத்தியசாலை நிர்வாகம் வந்து எங்களிடம் எந்த ஒரு வாகனங்களும் கிடையாது, நீங்களே கொண்டு செல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு சென்ற அந்த ஒரு விடயத்திற்காக அந்த தந்தை வந்து பாத்தீங்கன்னா இன்னொருவருடைய உதவி உதவியுடன் மீண்டுமாக நீதிமன்றத்துல மேன்முறையீடொன்றை மேற்கொண்டிருக்கின்றார். அந்த மேன்முறையீட்டின்படி அதற்கு பின்னராக நீதிபதி அவர்களினுடைய உத்தரவுக்கு அமையத்தான் நோயாளர் காவு வண்டியின் ஊடாக தற்பொழுது யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு இன்றைக்குத்தான் எடுத்துக்கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. ஆகவே பதினேழாம் தேதியிலிருந்து நடந்த ஒரு விடயத்துக்கு இன்றைக்குத்தான் இறுதியாக பதினேழாம் தேதி அவர் அனுமதிக்கப்பட்டிருந்தாலும் இருபதாம் தேதி அவருக்கான அந்த குழந்தை வந்து பிரசவிக்கப்படுகின்றது. இருபதாம் தேதியின் பின்னராக இன்றைக்கு இருபத்தி மூன்றாம் தேதியாகவே கடந்த ஒரு மூன்று நாட்களின் பின்னராக இன்றைக்கு தான் பிரேத பரிசோதனைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது. தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னா நீதிபதி சொல்லியிருக்கக்கூடிய விடயம் என்னன்னா, ஒரு வேளை இந்த யாழ்ப்பாணத்திலே நடைபெற நடைபெறக்கூடிய இந்த பிரேத பரிசோதனையில அவர்களுக்கு சந்தேகம் இருந்தால், அவர்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் இருந்தால், அந்த தந்தை விரும்பக்கூடிய எந்த ஒரு வைத்தியசாலையிலையும் எங்கு சென்றும் அவரால் மீண்டும் ஒரு பிரேத பரிசோதனையை மேற்கொள்ள முடியும் என்று சொல்லி அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆகவே உண்மைக்கும் அந்த குழந்தையினுடைய புகைப்படத்தையும் கூட இன்றைக்கு தந்தையினாலே வெளியிடப்பட்டிருந்தது. அதன் பின்னராக அவர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விடயம் என்னன்னா, தனக்கு உதவி செய்யும்படியாக, அதாவது அங்க இருக்கக்கூடிய சட்டத்தரணிகளாக இருக்கட்டும் அல்லாட்டி ஏனைய பொது அமைப்புகளை சேர்ந்தவர்களாக இருக்கட்டும், குறிப்பிட்ட இந்த ஒரு விடயத்துல உங்களினுடைய ஒத்துழைப்புகளுடன் இந்த ஒரு விடயத்தை எடுத்துக்கொண்டு சென்றாலே ஒழிய தனக்கு நீதி கிடைக்காது என்ற மாதிரியும், அந்த தாயார் வந்து இதே மாதிரியான ஒரு விடயம் இனிமேல் யாருக்கு நடக்கக்கூடாது என்கின்ற ஒரு எண்ணத்துல அவர் இந்த விடயத்தை தான் சொன்னதாகவும் சொல்லியிருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் இப்ப இது எல்லாத்தையும் விட பெரிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது உண்மைக்குமே ஒரு குற்ற செயற்பாடு, ஒரு குற்றம் நடந்திருக்கின்றது என்று சொல்லி எல்லாருமே சொன்னாலும் கூட இந்த வைத்தியசாலை நிர்வாகத்தினர் என்ன செய்திருக்கிறார்கள் என்றால், வைத்தியசாலை சார்பாக போலீஸ் நிலையத்துல சென்று ஒரு முறைப்பாடு ஒன்றை மேற்கொண்டிருக்கிறார்கள். என்ன அப்படின்னா, இந்த குறிப்பிட்ட விடயத்தை சமூக ஊடகங்கள்ல வந்து வெளிக்கொணர்ந்ததாக கூறி அதற்கு எதிராக அவர்கள் வந்து வழக்கு தொடர்ந்திருப்பதாக குறிப்பிட்ட அந்த நபர், இந்த விடயங்கள் எல்லாத்தையுமே ஆரம்பத்துல இருந்தே சொல்லி சொல்லி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர், அதாவது அவருடைய பெயர் எனக்கு தெரியவில்லை, ஆனால் ஜி எம் எஸ் லங்கா எனப்படுகின்ற முகநூலுக்கு சொந்தக்காரர் தான். ஆகவே அந்த ஒரு நபர் சொல்லியிருக்கின்றார். ஆகவே நிச்சயமாக இவற்றை கேட்கின்ற பொழுது இவர்களை இன்னமுமா இவர்கள் தங்களினுடைய பக்கம் இருக்கக்கூடிய பிழையை உணராமல் இருக்கின்றார்கள் என்றுதான் எண்ண தோன்றுகின்றது. ஆகவே இந்த ஒரு விடயத்திலிருந்து நிச்சயமாக இந்த குழந்தைக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதையும் தாண்டி இனிமேல் இப்படியான தவறுகள் என்பது நடக்கக்கூடாது என்றுதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பும். எனக்கு தெரிந்தே இப்போ ஒரு குறுகிய காலகட்டங்களுக்குள் நான் கேள்விப்பட்ட ஒரு விடயங்கள், கடந்த வருடம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த இருபத்தி ஐந்து வயதான ஒரு யுவதி இரண்டு இரட்டை பெண் குழந்தைகளை பிரசவித்திருந்த நேரத்துல அதன் பின்னராக அந்த யுவதி வந்து உயிரிழந்திருந்தார். அந்த காணொலியை நான் பதிவிட்டிருந்தேன். அதன் பின்னராக மன்னாரிலே தற்பொழுது இருபத்தி ஏழு வயதான ஒரு யுவதி வந்து உயிரிழந்திருந்த சம்பவம், அதுவும் உங்கள் அனைவருக்குமே தெரியும். தற்பொழுது வந்து இந்த முப்பது வயதான பெண்மணியினுடைய குழந்தை உயிரிழந்திருக்கக்கூடிய சம்பவம். ஆகவே இதெல்லாமே குறுகிய காலத்துக்குள்ளே மாவட்டத்துக்கு மாவட்டமாக ஒரே விடயங்கள் வேறு வேறு இடங்களில் நடந்து கொண்டிருப்பதாக, அது வந்து தமிழர் பகுதியில் நடந்து கொண்டிருக்கிறதை கேட்கின்ற பொழுது நிச்சயமாக அதிர்ச்சியும் கவலையும் கலந்ததாகத்தான் இருக்கின்றது. ஆகவே இதுல எல்லாத்துலயுமே ஒட்டுமொத்தமாக பார்த்தால் தெரிய வரக்கூடிய ஒரு விடயம் கவனயீனம், பொறுப்பின்மை என்று சொல்லி நிறைய விடயங்களை நாங்கள் சொல்லிக்கொண்டு போகலாம். ஆகவே இந்த மருத்துவத்துறையில வேலை செய்வது அல்லாட்டி அது வைத்தியர்களாக இருக்கட்டும் அல்லாட்டி ஏனைய பணியாளர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் பொறுப்புணர்ச்சி என்பது வந்து ஏனைய வேலைகள்ல இருக்கிறதையும் விட, ஏனைய வேலையாட்களாக இருந்த இருக்கிறதையும் விட இந்த மருத்துவத்துறைகளை பணிபுரிகின்ற பொழுது அது இன்னும் பத்து மடங்குக்கு மேலாகவும் உங்களுடைய பொறுப்புணர்ச்சி என்றது அதிக அதிகமாக இருக்க வேண்டும். ஆகவே ஒரு சின்ன தவறும் கூட அது உயிரிழக்கின்ற விடயத்துக்கு கொண்டு சென்று விட்டுவிடும். ஆகவே தயவு செய்து இந்த மருத்துவத்துறைகள்ல பணிபுரியக்கூடியவர்கள் கொஞ்சம் பொறுப்புடன் இருக்க வேண்டும் என்றதை நான் இந்த இடத்துல வேண்டுகோளாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதே சமயம் எவ்வாறு இந்த குற்றச்சாட்டுகளை நாங்கள் முன்வைக்கின்றோமோ அதே சமயம் இதற்கெல்லாம் மாறாக இன்னும் நிறைய பேர் தங்களினுடைய சுய விருப்பங்களை மறந்து தங்களினுடைய நேரத்தை மறந்து இந்த ஒரு துறைக்காக இந்த மருத்துவத்துறையிலே பணிபுரியக்கூடிய ஏராளமானவர்கள் இருக்கின்றார்கள். ஆகவே அவர்களையும் நாங்கள் இந்த இடத்திலே தப்பாக கூறவில்லை. ஆகவே ஒரு சிலர் செய்யக்கூடிய தவறுகளினால ஒட்டுமொத்த மருத்துவத்துறைக்கும் தான் ஒரு களங்கமாக அமைந்து விடுகின்றது. ஆகவே ஒவ்வொருத்தரும் இந்த ஒரு விஷயத்தை பொறுப்புணர்ச்சியுடன் செய்ய வேண்டும் என்றதை இந்த இடத்துல நான் வேண்டுகோளாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அது மட்டுமல்லாமல் குறிப்பிட்ட இந்த விடயத்துக்கு நீதி கிடைக்காத விடத்து, அதாவது அந்த குழந்தையினுடைய மரணம் இதே மாதிரியாக மீண்டுமாக மழுங்கடிக்கப்பட்டு ஒரு நீதியே கிடைக்காமல் போகிற இடத்து வவுனியா மக்கள் அல்லது தமிழ் மக்கள் அனைவருமாக சேர்ந்து குரல் கொடுத்து சிந்துயாவினுடைய மரணம், இங்காலே ஒரு குழந்தையினுடைய மரணம், இவ்வாறாக அடுத்தடுத்த அடுத்த கட்டங்களாக இன்னொரு மரணத்துக்கு நாங்கள் கை கொடுக்காமல் இத்துடனேயே எல்லாமே நிறுத்த வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்துடன் எல்லாருமே சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டும். ஆகவே இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை நீங்கள் கருத்து பகிர்வுல பகிர்ந்து கொண்டு பின்னராக இந்த காணொலியையும் நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக இன்னும் ஒரு விழிப்புணர்வான பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.